ரஹ்மான் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவென உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் மீலாது. மீலாது விழா உலகெங்கும் நபிகளாரை நேசிக்கக்கூடிய மக்களால் அது கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்ல, மற்ற சகோதரத்து மதத்தை சார்ந்த பிற மதத்தை சார்ந்த மக்களும் இன்றைக்கு வாழ்த்து செய்திகளை மீலாது நபி வாழ்த்துக்கள் என்று அனுப்புகின்ற போது நபிகள் நாயகத்தை பற்றிய எண்ணம் எல்லோர் மனதிலும் இன்று ஏற்பட்டிருக்கிறது என்பதை நினைக்கும் போது ஒரு வகையான பூரிப்பு நமக்கு வருகிறது. பொதுவாக நன்றி மறக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போகும்போது அங்குள்ள யூதர்கள் எல்லாம் நோன்பு வச்சிருந்தாங்க. அப்போ ஏன் நோன்பு வச்சிருக்காங்கன்னு கேட்கும்போது, இன்று மூசா நபிக்கு இறைவன் வெற்றி அளித்த நாள், அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம், நோன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சகோதரர் மூசாவுக்கு உங்களை விட நாங்கள் நெருங்கியவர்கள், எனவே நாங்கள் இரண்டு நோன்பு வைப்போம், ஒரு நோன்பு நீங்க வைத்தா நாங்கள் ரெண்டு நோன்பு வைப்போம் அவரை அவருடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா மூசா நபியும் நான் வெற்றி என்னுடைய வெற்றியை கொண்டாடுங்கன்னு அந்த மக்களுக்கு சொல்லலை, சட்டம்லாம் இல்லை. அந்த மக்கள் வெற்றியை நினைவுபடுத்துவதற்காக, தங்களுடைய மூசா நபியுடைய வெற்றியை ஆண்டாண்டு தோறும் நினைவுபடுத்துவதற்காக நோன்பு வைக்கிறாங்க. சரியா? அப்போ அல்லாஹ்வுடைய உத்தரவும் அங்கே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆஹ் ரசூல்லா கேட்டிருக்கணும், மூசா நபி சொன்னாங்களா? இன்றைய காலகட்ட மக்கள் கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்படி கேட்கல ரசூல்லா. ஏன் கேட்கல? வெற்றியை கொண்டாடுறாங்க, மனசுக்கு சந்தோஷம், நோன்பு வைக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு நோன்பா வைப்போம், இந்த மா அடுத்த ஆண்டிலிருந்து ஒன்று கூட்டியே வைப்போம் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதர் வந்து அவங்க சொல்லி நம்ம செய்யறது அல்ல, நம்மளா அந்த முகப்பத்துல செய்யறது இருக்கு பத்தியலா, அது பெருசு. நபிகள் நாயகம் வந்து இந்த உலகத்துக்கு பிறந்தது பல்வேறு விதமான மாற்றங்களை இந்த உலகம் கண்டிருக்கிறது. அந்த நபிகள் நாயகம் பிறந்த காலகட்டம் அந்த மக்கள் மிகப்பெரிய மூட நம்பிக்கைகளிலும் அது மனித குலத்திற்கு என்னென்னலாம் செய்யக்கூடாது அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த மக்கள். அந்த இடத்துல நபிகள் நாயகம் பிறக்கிறார்கள். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த மனிதன், அந்த மாபெரும் மனித புனிதர் பிறந்ததுக்கு பின்பு அந்த பூமியானது படிப்படியாக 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 அது புனிதம் பெற்று இன்று உலகமெல்லாம் அங்கு சென்று அந்த இடத்தை தரிசிக்கக்கூடிய அளவுக்கு அது உயர்வு பெறுகிறது என்றால் அந்த மாமனிதருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அது மாதிரிதான் நபிகள் நாயகத்தின் மீது அன்பு கொண்ட அந்த சஹாபா பெருமக்கள் அவர் கா அவர்கள் காரி உமிழ்ந்தாலும் அதை கீழே விடுறதில்லை, கையில போய் ஏந்திடுவாங்க.
ரசூல்லா சொன்னாங்களா, நான் காரி துப்பும் போது கையில எந்தக்கப்பான்னு ஒளி செய்யும் போது அது தண்ணி கீழே விழுந்துச்சுன்னா அது கீழே விழக்கூடாதுன்னு கையேந்திக்கிட்டு நிற்பாங்க தங்க மேல்கள்ல தழுவி கொண்டு. ரசூல்லா சொன்னாங்களா, நான் இந்த தண்ணியை கீழே விழும்போது நீங்க எல்லாம் பிடிங்கன்னு சொன்னாங்களா? இல்லை இல்லை. முகப்பத்து, ரசூல்லா மேல முகப்பத்து அந்த அளவுக்கு அந்த தோழர்கள் வைத்திருக்கிறார்கள். ஓ, அந்த அளவுக்கு வைக்க முடியாட்டாலும் குறைஞ்சபட்சம் அந்த மீலாது அந்த ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டுல அந்த பிறந்த நாளை கொண்டாடும் போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அது எப்படிப்பட்ட மகிழ்ச்சி? ஆ, அது சொல்லவா வேணாம். அன்றைக்கெல்லாம் எங்க ஊர்களிலே பல ஊர்களிலே நல்ல மணக்க மணக்க சோறாக்கி ஆஹ் அது மக்கள் எல்லா மக்களுக்கும் சர்வ மக்களுக்கும் சர்வ சமய மக்களுக்கும் இல்லை எங்காமல் எல்லோரும் ஒரே சாப்பாடு அன்றைக்கு. ஆஹ் எவ்வளவு பெரிய ஒரு நன்மையான காரியம் இது. கட்டாயம் இல்லை, நீங்க செய்யறாந்தா செய்யுங்க. நாங்க செய்யும் போது எங்களை வந்து இடையூறா இருக்கக்கூடாது. நாங்க எங்க முகப்பத்துல செய்யறோம், சரியா? பல்ல கொட்டிக்கிட்டாங்களா ஊசுல் கரணே, பல்ல கொட்டிட்டாங்கல்லங்க. ரசூல்லா சொன்னாங்களா பல்ல கொட்டணும்னு? ஆஹ் அல்லது அல்ல ஆர்டர் போட்டானா என் நபிக்கு பல்லு விழுந்துட்டு எல்லாரும் பல்ல கொட்டுங்க நான் சொன்னா? இல்ல. அந்த இஸ்கு ஓய்சுல் கருணைக்கு இருந்த இஸ்கு இருக்க, அதனால ரசூல்லாவோட பொன்னாடை கடை கிடைச்சது அவங்களுக்கு. ரசூல்லா துவா செய்ய சொன்னாங்க, உம்மத்துகளுக்கு அவனை துவா செய்யுங்க, பொன்னாடையை கொள்ளுங்க, என்னுடைய சலாத்தை கொண்டு அவருக்கு எத்தி வைங்க. நாங்க பத்தியெல்லாம் அது எதனால கிடைச்சது? முகப்பத்தினால கிடைச்சது. இதை நம்ம மனசுல வைக்கணும். இப்போ அபுலகப்பு தப்பத்தேதான் அபுலகப்புங்கிற ஒரு ஆயத்து வருது இல்ல, அது எதுக்கு வந்துச்சு? ரசூலுல்லா வந்து இந்த மக்களெல்லாம் கூட்டு தீனை பத்தி சொன்னாங்க, இஸ்லாத்தை பத்தி சொன்னாங்க. இந்த மலைக்கு பின்னால ஒரு கூட்டம் நம்மளை அடிக்க வருதுன்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களான்னு கேட்டாங்க. அப்புறம் எல்லா மக்களும் ஆமா ஆமா நீங்க அல்ல மீன் அசாதிக்கு உண்மையாளர், ஏன்னா நம்பிக்கைக்குரியவர், நீங்க எதுவும் பொய் சொல்ல மாட்டீங்க, அதனால நீங்க சொன்னா பின்னால படம் இருக்கு நாங்க நம்புவோம்னு சொன்னாங்க. அப்பதான் சொல்றாங்க, இப்போ நான் சொல்றேன், நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவனே. ஆஹ் அந்த ஒருவன் தான் நம்ம எல்லோருக்குமான இறைவன். எப்படி ஒரே வானம் இருக்கு, பிரிச்சு பிரிச்சு இருக்கா, ஆளுக்கு ஒரு வானம் மாட்டு, ஒரே பூமி தானே, ஆளுக்கு ஒரு பூமியா இருக்கு, மதத்துக்கு ஒரு பூமி இருக்கா, ஒரே காத்து தானே, ஆஹ் ஒரே நெருப்பு தானே, யார் வச்சாலும் சுடத்தானே செய்யுது. அப்ப இதெல்லாம் ஒரு பொது உடைமையா இறைவன் வைத்திருக்கிறானே. ஆஹ் வானம் பாருங்க பொதுவா இருக்கு, எல்லா எங்க போனாலும் ஒரே வானம் தான் இருக்கு. என்ன நம்ம தமிழ்நாட்டுல இருந்தாலும் வானம் தான், சென்னையில இருந்தாலும் வானம் தான், லண்டன்ல இருந்தாலும் வானம் தான், நீ உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் வானம் தான், அப்படிதானே? அப்போ ஆஹ் அந்த அத்தகைய அந்த ஒரு விஷயத்தை நபிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அபுலகப் என்ன செய்தாரு? வாயில வர்றது நவல் பில்லா அல்லா நம்ம மன்னிக்கணும், நபிகள் நாயகத்தை கையால மண்ணள்ளி நீ நாசமா போட்டுன்னு சொல்லிட்டு ரசூல்லா நபிகள் நாயகத்தை பார்த்து அள்ளி வீசிட்டாரு. யாரு? பெரியா பார்த்தா அவ அப்பாவுக்கு அண்ணன் அப்துல்லாவுக்கு வந்து அவங்க அண்ணன் வேறொரு தாய்க்கு பிறந்தவர்கள், சரியா? அப்போ இப்படி ரசூலுல்லாவை அவன் வந்து சபிச்சது அல்லாஹ்வுக்கு பிடிக்கலங்க. பிடிக்கல. உடனே என்ன சொன்னா, அல்லாஹ் தப்பத் யதா அபி லஹபின் வ தப் மா அனா அன்ஹு மாலுஹு வ மா கஸப் சயஸ்லா நாரன் தாத்த லஹபின் வ இம்ராத்தஹு அம்மாலத்தல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். என்ன அழகா சொல்லிட்டான் பாருங்க. உன்னுடைய இரண்டு கைகளும், அபுலகப்பின் இரண்டு கைகளும் நாசமாகட்டும். அபுலகப்பு பேர் மட்டும் இடம் பெற்றிருங்க. அந்த குறைஷி மக்களுடைய பேர்லயே லாயலத்து பண்ணாம பதிலா தப்பதேதா அபில ஹபு அவன் பேரை சொல்லி அவங்க இரண்டு கைகளும் நாசமாகட்டும். அவருடைய செல்வம் அவனுக்கு பலன் தராது. அவனுடைய ஆண் மக்கள் இருக்கிற அவன் திம் பணமும் ஆண் மக்களும் இருந்த திமிரில் அவன் அப்படி அவர் அப்படி பே அப்படி சொல்லிட்டாரு. அப்ப அல்லாஹ் கோவப்பட்டுட்டான். அவரோட ஆண் மக்கள் எந்த பிரயோஜனம் இல்லை, அவர் பணத்தை கொண்டு அவன் எந்த பிரயோஜனம் பண்ண முடியாது, எனக்கு அவனுக்கு கேடுதான். அவன் மனைவிக்கு அவன் கழுத்துல ஈச்சங்கயிறு இருக்கே அந்த அம்மா இறந்து போயிடுவான். ஆனா அந்த ஆயத்து முடியுது. அதை நீங்க நல்லா பாருங்க. அதே மாதிரிதான் நடந்தது. கடைசியில அப்புலகப்பு என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒரு அந்த காலத்துல உள்ள ஒரு நோய், பிளேக் நோய் மாதிரி இப்ப வந்துச்சுல கொரோனா, யாரும் கிட்ட போல இல்ல, அடக்கிறதுக்கே போல இல்ல, அந்த மாதிரி ஒரு நோய் வந்து ஊரை விட்டு ஒதுக்கமா அப்புலகப்பை கொண்டு போட்டு ஆஹ் அவங்க அங்கேயே வச்சு கவனிச்சாங்க. கடைசியில அங்கேயே மூத்தா போயிட்டாரு, இறந்துட்டாரு. அப்போ வந்து கிட்ட போய் அடக்காம கல்லை தூக்கி போட்டு கல்லு எரிஞ்சு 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 ஒரு சமாதி மாதிரி பண்ணதா சரித்திரத்துல இருக்கு, பார்த்துக்கிடுங்க. அப்ப எவ்வளோ ஈனா ஈனத்தனமான ஒரு ஒரு முடிவு அவருக்கு ஏற்பட்டு விட்டது பார்த்திருக்கீங்களா? இது எதனால? ரசூலுல்லாவை பகைச்சி சபிச்சதுனால். ரசூல்லா மேல மொப்பத்து கொண்ட யார ரசூலுல்லா, இன்னைக்கு நீங்க பிறந்த நாள், நீங்க பிறக்கலன்னா நாங்கெல்லாம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஒரு த இஸ்லாம்னு சொல்லிட்டு ஒரு சமத்துவத்தையும் சமதர்மத்தையும் மக்கள்கிட்ட சொல்லிட்டு ஒரு கண்ணியமா வாழ்றமே, இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்குமா? அதனால நீங்க எங்களுக்கு சொல்லல, சொல்ல சொன்னா நீங்க இதுக்கு மேல செஞ்சிருப்போம். ஆனா சொல்லாட்டல எங்க மொப்பத்தை கொண்டு என்ன செய்யறோம்? ஏழைகளுக்கு சாப்பாடு, நண்பர்களோட இல்ல அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்தி பரிமாறுறது, உங்களை உங்க மேல செலவாத்து சொல்றது, அல்லாவை புகழ்றது, உங்களோட கீர்த்தியை எடுத்து பேசுறது. வர ஃபைனா அல்ல கத்துக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னாம்ல, உங்க கீர்த்தியை ஒய்த்துட்டேன்னு அந்த கீர்த்தியை நாங்க எடுத்து எடுத்து சொல்றோம் மக்கள்கிட்ட. அதை நாங்க சொல்ல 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 இப்ப நபிகள் நாயகத்தை இன்னைக்கு ஏன் மீலாது நபின்னு சொல்ல போய் தான் நம்ம எல்லாரும் பேசுறோம். அந்த மீலாது நபி இல்லைன்னா அதை பத்தி யாரும் பேசுவோமா? கவனிக்கணும். அப்போ ஒரு விஷயத்த, ஒரு நல்ல விஷயத்தை செய்ய செய்ய அது நன்மைகளை அதிகப்படுத்தி தந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இப்படி அப்ப அபுலகப்ப வந்து திட்டினதுனால அல்லாவை பேசிட்டான். ரசூல்லா நம்ம கண்ணியப்படுத்தினா அல்லாஹ் நம்ம மேல கோவப்படுவானா? ஏன் நபியை கண்ணியப்படுத்தினா உனக்கு பல மடங்கு கண்ணியத்தை நான் தர்றேன்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நபிகள் நாயகத்தை வந்து ஆஹ் பகைக்காம இருங்க. உங்களுக்கு சில விஷயம் பிடிக்கல, ஒதுங்கிருங்க. கூடாது காடாதுன்னு சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க செய்யறதெல்லாம் எல்லாமே ரசூல்லாவை பின்பற்றியா செய்யறோம் நம்ம. என்னங்க ஒரு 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 கோரிக்கை அரசாங்கத்தை வைக்கணும்னா இப்ப மகஜர் கொடுத்து தான் வைக்கணும். போராட்டம் பண்ண சொல்லியிருக்காங்களா ரசூல்லா? அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்கப்பான்னு சொல்லியிருக்காங்களா? எப்படி போராட்டம் பண்றீங்க? ஆண்களும் பெண்களும் சேர்ந்து போராட்டம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா? ஆஹ் இஸ்திமா மாதிரி கூட்டம் போட்டு எல்லாரும் சேருங்க, பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணுங்க, அதுக்கு பிரயோஜனம் கடைசியில் ஒண்ணுமே இல்லைங்க. எல்லாம் தொழுற ஆள் தான் அங்க வருது. இதெல்லாம் ரசூல்லா சொல்லியிருக்காங்களா? இஸ்திமா போடுங்க, எல்லா மக்கள்கிட்ட காசை பிரிச்சு குடிசை போட்டு ஆஹ் அங்க தனி இங்க தனி, இங்க செலவு அங்க செலவு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்களா? சொல்லாம தானே செய்றீங்க. அப்ப அதை மட்டும் இதை செய்யும் போது மட்டும் இதெல்லாம் கூடாது, அப்ப அது மட்டும் கூடுமா? அது எப்படிங்க கூடும்? நீங்களும் என்ன செய்ய, நாங்க அல்லாஹ் காட்டி செய்யறோன்னு சொல்றீங்கல்ல, ஆஹ் எதை செய்தா எங்க அல்லாஹ் காட்டி, அதே மாதிரி நாங்க அல்லாஹ் ரசூலுக்காண்டி இந்த மீலாது விழாவை எங்க மனப்பூர்வமாக நாங்க கொண்டாடுறோம். உங்களை கொண்டாடுங்கன்னு நாங்க கட்டாயப்படுத்தல. நீ வந்தாவா வராட்டின்னு ஒதுங்கி போயிடுப்பா, யாருக்குமே இது கட்டாயம் கிடையாது. அன்புள்ளவங்க வரட்டு. அப்படிதான் இந்த மீலாது விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மீலாது விழா பல தலைவர்களை உருவாக்கி இருக்கிறது தமிழ்நாட்டிலே. பல தலைவர்களுக்கு முகவரியை தந்திருக்கிறது இந்த மீலாது விழா. மத சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த மீலாது விழா. இதை போய் கூடாதுன்னு சொல்லுவியா நீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்கய்யா, உங்களுக்கு பிடிக்கலன்னா அமைதியா இருங்க, நல்ல விஷயத்தை தடுக்காதீங்க. முக அல்லாஹ் முஹ்சின்களோட முகப்பத்தா இருக்கிறதுன்னு குரான்ல வருது. என்ன, அதனால நீங்க நன்மை செய்வோரை இறைவன் விரும்புகிறான். அது எந்த வகையான நன்மை? நன்மைக்கு ஒரு டெபினேஷன் இருக்கா? இல்லைங்க. போறவருக்கு வழிகாட்டினாலும் நன்மை தான். ரசூல்லா பேரை சொல்லி நாலு பேருக்கு இது நல்ல கூல்ட்ரிங்க்ஸ் எது எது நீங்க கொடுக்குறீங்களா? எப்பனாலும் கொடுக்கலாம். அன்னைக்கு கொடுத்தா ரொம்ப சிறப்பு. என்னப்பா என்னப்பா இன்னைக்கு இன்னைக்கு எங்க நபிகள் நாயகம் பிறந்த நாள்பா நாங்க நாங்க சர்பத்தா தர்றோம். அன்னைக்கு என்ன தர்றோம்? கூல் இது தர்றோம், ரோஸ் மில்க் குடிங்க, அதை கஞ்சி போட்டு கொடுங்க, சோறாக்கி கொடுங்க. அந்த மக்களுக்கு தெரியும், ஆஹா அப்ப இன்னைக்கு நபிகள் நாயகம் பிறந்த நாள் போல இருக்கு அப்படி. அந்த மாமனிதர் நிறைய உண்டுட்டு நினைக்கணுங்க. ஆஹ் நம்ம எந்த குருவுக்கு நம்ம எந்த எந்த விதமான பாதகமும் செய்யக்கூடாது. குருவுக்கு பாதனை செஞ்சுட்டா நம்மளுடைய எல்லா அமல்களும் என்ன ஆகும்? பதறா போயிடும். அல்லாஹ் சொல்றான்ல, என் நபி முன்னால உங்க சத்தத்தை ஒசத்திராதீங்க. அவங்களுக்கு மட்டுமா? நமக்கு தான். ஆஹ் அவங்க முடியும் நாள் வரைக்கும் நபி மறந்துடக்கூடாது. என்ன சத்தத்தை உயர்த்துனா உங்களை அறியாம உங்கள் அமல்கள் வீணா போயிடும்ட்டான். அப்ப அந்த கண்ணியத்துக்குரிய நபிகள் நாயகத்தை நம்ம என்ன செய்யணும்? தலைக்கு மேல வச்சுக்கணும். நல்ல வயிறு உண்டு, வயிறு நிறைய உண்டுட்டு அந்த நபிக்கு இந்த செலவாது சொல்லணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த சமுதாயத்தை இந்த வென்றெடுக்கவும், இந்த சமுதாயத்தை அப்படி கஷ்டப்பட்டு செதுக்கி பூர்ணப்படுத்துறதுக்கு நபிகள் நாயகத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். இஸ்லாத்தை பூர்ணப்படுத்துனது யாரால? நபிகள் நாயகத்தினால. அதனால நீங்க நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல பிணங்கி கொள்ளக்கூடாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு எப்பா அந்த ஹசான் இப்னு தாபீத் அவர்கள் மிக அழகாக ரசூலுல்லாஹ் பார்த்து படிக்கிறாங்க. என்ன மாதிரி படிக்கிறாங்க? உங்களை மாதிரி ஒரு குழந்தை அந்த உலகத்துல பிறக்கலங்கிறாங்க. ஆஹ் உங்களை உங்களை புகழ்வதற்குரிய வார்த்தை என்கிட்ட இல்லை, நான் அந்த வார்த்தையில் எழு ஏழையா இருக்கேன், வார்த்தையை கொண்டு உங்களால புகழ என்ன முடியல. ஏன்னா என்னைக்கு நான் பலகீனமான எப்படி ஜெயிக்க முடியும்? வார்த்தை உங்களை புகழ்றதுக்குள்ள வார்த்தையை என்கிட்ட இல்லையே அப்படிங்கிறார் பெரிய கவிஞர். அன்றைக்கு போற்றப்பட்ட அரபு நாட்டிலே போற்றப்பட்ட ஹசான் பின் தாபித், ஆஹ் அவ்வளோ பெரிய அந்த அவரு சொல்றாங்க, ரசூலுல்லாவை பார்த்து கண்ணியம் அவ்வளோ உங்க கண் பார்வை இருக்க கம்பீரம், ஆஹ் அந்த மாதிரிலாம் ரசூல்லா நேரடியா சொல்றாங்க. ரசூல்லாவை பார்த்தாங்க யாரும் ஒரு தடவை பார்த்தா அடுத்தால மறக்க மாட்டாங்க. அத்தகைய மகத்தான ஒரு மனிதர் இந்த உலகத்திலே தோன்றினார் என்றால் அது முகமது ரசூலுல்லா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஏன்னா இன்றைய மற்ற சகோதரர்கள் அவர்களை பத்தி படிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மனிதர் இப்ப இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரான்னு நம்மகிட்ட கேட்காங்க. ஆஹ் அந்த அளவுக்கு அவங்களுடைய கீர்த்தி இருக்குது. நிறைய பேர் அதை படிச்சுட்டு அவருடைய வரலாறை படிச்சுட்டு அவருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய ஞானிகள், நிறைய விஞ்ஞானிகள், நிறைய விஞ்ஞானிகள் எல்லாம் இது ஒரு மகத்தான மனிதர் என்று போற்றப்பட்டிருக்கவர் தான் நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா அதனாலதான் அந்த ஹண்ட்ரட் நான் சொல்றேன், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஹண்ட்ரடுங்கிறவர் எழுதினவர் ஒரு கிறிஸ்தவர். அது நபிகள் நாயகத்துக்கு முதலிடம் கொடுக்குறாரு. ஏன் கொடுத்தாரு? அவர் இல்ல அலசி ஆராயிறாரு. ஆஹ் பொருளாதாரமா இருந்தாலும் சரி, மன வாழ்க்கையா இருந்தாலும் சரி, போர்க்குளமா இருந்தாலும் சரி, சமுதாய இயலா இருந்தாலும் சரி, அருளியலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு எல்லா சப்ஜெக்ட்லயும் அவங்க மக்களுக்கு வழிகாட்டி இருக்காங்க. அதுதான் அதுதான் நம்பர் ஒன்ல கொடுத்தாங்க. புரியுதா? அப்போ அத்தகைய மனிதர்களுக்கு வந்து நம்ம வந்து காலாங்காலம் யுகம் முடியும் நாள் வரைக்கும் அல்லாஹ் நன்றி செலுத்த வைப்பான், யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அவன் சொல்லிட்டான், புகழை நான் உயர்த்திட்டேன், எந்த ஒரு எவரால எந்த ஒரு கொம்பனால அதை என்ன செய்ய முடியாது, இம்மி அளவு கூட தாழ்த்த முடியாது அப்படின்னு அல்லாஹ் தாலா குரான்லயே வந்து தன் நபியின் கீர்த்தியை நான் உயர்த்தி விட்டேன் அப்படின்னு சொல்றான். என்னங்க அவங்கள்ட்ட அவ்வளவு பெரிய சிறப்பு அப்படின்னா, இப்ப பாத்தீங்கன்னா நபிகள் நாயகத்தை வந்து தன்னடக்கம். இந்த வரலாற வாய்ப்புள்ளவர்கள் நீங்க யாராக இருந்தாலும் ஒரு முறையாவது வாங்கி அந்த வரலாறை படித்து விடுங்கள். அது நம் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதலா இருக்கும். மதம் கடந்து நம்மளுக்கு வழிகாட்டுங்க. நம்ம ஒரு முஸ்லீமா மாறிதான் நல்லது செய்யணுங்கிறது இல்ல, செஞ்சா நல்லது. நீங்க அந்த முஸ்லீம் செய்யக்கூடிய முஸ்லீம் இல்லாத செஞ்சாலும் உங்களுக்கு இறைவன் நன்மை தருவான். ஏன்னா நபிகள் நாயகம் இப்படி செஞ்சிருக்காங்க, நான் செஞ்சேன்னு செய்யுங்க, உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். அடுத்த வீட்டுக்கு வசிக்கும் போது நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க அடுத்த வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிடுங்க, உங்களுடைய அந்த வருமானம் இருக்கிறது அது பெருகிக்கிட்டே இருக்கும். சும்மா இல்லை, அது செஞ்சு பார்த்து செய்யணும். அடுத்த வீட்டுக்காரன் பசியா இருக்கும்போது நம்ம சாப்பிடாதான்னு சொல்லியிருக்காங்க. உன் பக்கத்து வீட்டுக்காரன் தான் உனக்கு முதல் சொந்தான்னு சொல்லியிருக்காங்க, எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் சரி. ஆஹ் இப்படியெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் எளிமையாக நடந்து காட்டி, அதாவது வாழ்ந்தது வாழ்ந்து காட்டினது, சொன்னது மட்டும் இல்லை, சொல்றது யாரும் எப்படி சொல்லிடுவாங்க, அதன்படி அதன்படி வாழ்ந்து காட்டிய நமது நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தன்னடக்கம் மிக அருமையா இருந்தது. அடுத்து பாத்தீங்கன்னா பெருந்தன்மை.
அவங்க வாழ்க்கையை பூரா பெருந்தன்மையை தான் பார்க்க முடியுது. கொடைத்தன்மைங்க. அவர் சொல்றாரு ஹசான் இப்னு தாபித்து, நீங்க வந்து கொடையில வந்து கடல் போன்று விரிஞ்சு கொடை கொடுக்குறீங்க, அது நீரோட போடு ஓடிக்கிட்டே நிக்காம கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, நீரோட ஓடுற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, வந்துகிட்டே இருக்கீங்க, வந்துகிட்டே இருக்கு, அல்லாஹ்வுடைய அருள் வந்துகிட்டே இருக்கு, மக்களுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கிறாங்க. கொடைத்தன்மை. அப்புறம் இறக்கம், யார் மேலேயும் இறக்குங்க. ஆஹ் ஹம்சார் அலி இல்லாத்தால அணு நெஞ்சை பிளந்து அவருடைய ஈரலை வெட்டி எடுத்து துப்பிய உஹது யுத்தத்திலே ஒரு மர மரணித்து போன வீரர்களை வந்து என்ன எதை செய்யக்கூடாது, உடம்ப குத்திலாம் கழிக்கக்கூடாது, அது யுத்த தர்மம் இல்லை. அதை மீறி ஒரு ஹிந்தாங்கிற பெண்ணு அந்த மாதிரி ஒரு ஹபசியை கையில வச்சுக்கிட்டு செஞ்சாங்க. யார? ரசூலுல்லாஹ்வுடைய சித்தப்பா ஹம்சார் அலி தாலானு வீர மரணம் அடைஞ்ச பின்பு அவர்களுடைய உடம்பை சிதைத்தால் ஹிந்தா என்கிற பெண். அந்த பெண்ணையே கடைசி காலத்துல இஸ்லாத்துக்கு வந்தோடனே மன்னிச்சாங்களா இல்லையா? மன்னிச்சாங்கல்லங்க. அது இறக்கம் இல்லைன்னா மன்னிக்க முடியுமா? மன்னிப்பு எப்போ வரும்? இறக்கம் இருந்தா தான் வரும். அவர் திருந்திட்டாரு, பெரிய கொடுமை செஞ்சுட்டாரு, திருந்திட்டாரு, அந்த ஹபஸையும் மன்னிச்சாங்க. அதான் மன்னித்தல், பெரிய மன்னிப்பு. உம் இன்னைக்கு நம்ம யாரையும் மன்னிக்க மாட்டாங்க. நபி வழி நடப்போம்னு சொல்றோம், வாப்பா அம்மாவையும் மன்னிக்க மாட்டேங்கிறோம், ஆஹ் சகோதரனை மன்னிக்க மாட்டேங்கிறோம், சொந்த பந்தத்தை மன்னிக்க மாட்டேங்கிறான், நம்ம நண்பரை மன்னிக்க மாட்டேங்கிறான், சக மனிதனை மன்னிக்க மாட்டேங்கிறான். மன்னிக்கணும். நம்ம மன்னிக்க மன்னிக்க இறைவன் நம்ம மாண்பை கூட்டிக்கிட்டே போவான். நம் மன் நம்முடைய தவறே இறைவன் மன்னிக்கிறது போதுமானவனா இருக்கிறான். அதனால தயவு செய்து நீங்க பெருமானாருடைய இந்த மீலாது நாளில பேசக்கூடிய வாய்ப்பை இறைவன் தந்திருக்கிறான். நேர்மை, நேர்மைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நபிகள் நாயகம். வீரம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நபிகள் நாயகம். அன்பு பொங்கி வழிஞ்சதுங்க. ஆஹ் அன்பு நபிகள் நாயகத்துல பொங்கி வழிந்தது. யூத மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தை சுத்தி இருப்ப சிறுவர்கள் எல்லாம் வந்து பணிவிடை செய்வார்கள்லாம் பார்த்துக்கிட்டுங்க. எல்லா மதத்தவரும் அவங்கள்ட்ட கொண்டு என்ன செய்வாங்க, பொருளை கொடுத்து வைப்பாங்க, ஆஹ் பாதுகாப்பா வச்சுக்கிடுவாங்க அப்படின்னு. எத்தீம்கள், அதான் அனாதைகள், அவர்கள் மீது இரக்கம் காட்டுறதுல பெரிய மகத்தான இடத்தை நபிகள் நாயகம் பெற்றிருக்கிறார்கள். நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள், நீங்கள் அனாதைகளை ஆதரித்தால், ஏழைகளுக்கு உதவினால் என்னோடு நீங்கள் சொர்க்கத்தில் இப்படி இருப்பீர்கள், சேர்ந்தால இருப்பீங்கன்னு சொல்றாங்க. அப்போ சொர்க்கம் எப்படிங்க கிடைக்குது? நல்ல விஷயங்களை செய்யும் போது சொர்க்கம் கிடைக்குது. <laughs> இல்ல அதான் நபிகள் நாயகம் சொன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவங்க ஒண்ணு பிளைனா தான் இருக்கு, இங்க செய்ய செய்ய தான் உனக்கு அங்க கெட்டப்படுதுன்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது ஒரு ஒரு சப்ஜெக்ட்னு வைங்களேன். இப்போ ரசூல்லா சொன்னாங்க, தாயின் காலடியில சொர்க்கம் இருக்குப்பா. அவங்க ப பணிவிடை செய்யறதுனால, பணிஞ்சு நடக்கிறதுனால, அம்மாவை எதிர்த்து பேசாம அவங்க பெற்றோர்கள் மனம் கோணாம நடக்கிறது மூலம் நீ சொர்க்கத்தை அடைய முடியுமே. சொர்க்கம் எங்கெங்க இருக்கு? பெற்றோருக்கு செய்யற நற்காரியங்கள்ல இருக்கு. சரியா? இப்படி ஆஹ் வந்து பிலால் இல்லாத ஒளி செய்துட்டா அப்புறம் ஒளி முடிஞ்ச உடனே ரெண்டாவது ஒளி செய்துட்டு இறைவனை புகழ ஆரம்பிச்சிருவாங்க, தொழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அவர் தூய்மையாவே இருந்திருக்கிறார். ஒரு மனிதர் எப்பொழுதும் தூய்மையா இருந்தால் அவர் சொர்க்கத்தை அடைந்து விடுவார் என்று நபிகள் நாயகம் பிலால் இல்லாதான் சொல்றாங்க. சொர்க்கத்தில் உங்க காலடி ஓசையை கேட்டானே பிலாலை, நீங்க என்ன செஞ்சீங்கன்னு. அப்ப அந்த ஒளி செய்துட்டு நான் தொழுறதை அவங்க சொல்றாங்க. அப்ப தூய்மையா இருப்பதும் உனக்கு சொர்க்கத்தை பெற்று தரும். இப்படி ஒரு ஒரு ஆள் கேட்கிறாரு, நான் பெண் குழந்தை வச்சிருக்கிறேன், யாரும் சொல்லலாம் என்ன செய்யறதுங்கம்மா, நீங்க பெண் குழந்தை நல்லபடியா வளர்த்து ஒழுக்கமா வளர்த்து அதுக்கு திருமணம் செய்து கொடுத்தா அல்லாஹ் உனக்கு சொர்க்கம் தருவான் அப்படின்னு சொல்றாங்க, ஹதீஸ்ல இருக்கு. அப்ப இன்னொருத்தர் கேட்காரு, எனக்கு ரெண்டு குழந்தை இருக்க, எனக்கு கிடைக்குமா? உமக்கு தான் கிடைக்கும். இப்படி அந்த இறக்கம் சொர்க்கம் வந்து நீங்க செய்யற இந்த அமல்லே தாங்க கிடைக்கும், நல்ல அறத்துல தான் கிடைக்கும். ஏன்னா கெட்ட நரகத்துல இருந்து என்ன பாதுகாப்பு தேட சொல்றாங்க நபிகள் நாயகன்னா, ஒரு பேருத்தம்பளம் உன்ட்ட இருந்துச்சுன்னா அதை பாதி பிச்சு நூத்தி ரூபாய் கொடுத்து நரகத்தின் வாசலை அடப்பா, நரகத்தின் ஜுவாலையிலிருந்து உன்னை பாதுகாத்துக்கோங்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயங்க. அப்ப சொர்க்கம் வேணும்னாலும் இங்கதான் நம்ம வேலை செய்யணும், நரகத்துல இருந்து பாதுகாப்பு தேடினாலும் இங்கதான் நம்ம வேலை செய்யணுங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். அதனால யாரையும் பழிக்க வேண்டாம், யாரும் நன்மை செய்யும் போது அதை தடுக்க வேண்டாம். ஏன்னா நல்ல காரியங்கள் நடப்பதை வந்து நம்ம என்ன செய்யணும், முடிஞ்சால் செய்யணும், இல்லைன்னா நம்ம வந்து அமைதியா இருந்துட்டு போங்க. நீங்க எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. நீங்க குந்தகம் மண்டக குறுக்க நுழைஞ்சிங்க, ஒரு அபலகப்பு கதி தான் எல்லாருக்கும் வரும். நீங்க நல்லா பாருங்க, நபிகள் நாயகத்தை ஏசணும் பேசணும்னுக்கெல்லாம் அந்த மரணம் ரொம்ப மோசமா இருந்திருக்கும். அபலகப்புக்கு சொன்னதுதான் எல்லாருக்கும். அவருடைய பிள்ளைகள்லாம் அவர் கடைசி வரைக்கும் கவனிச்சிருக்காது. அவன் பெற்ற செல்வத்தினால அவன் எந்த லாபத்தையும் அடைஞ்சிருக்க மாட்டான். கடைசியில மக்களால் ஒதுக்கப்படுவான். இப்படி நடக்குதா இல்லையா? அவனுக்கு நிம்மதி இருக்காது வாழ்க்கையில. பொதுவாக பெரியவர்களை நபிகள் நாயகம் அவர்களை மட்டும் அவர்களை எப்படி புண்படுத்தினால் நமக்கு இந்த கேடு வருமோ, அதே மாதிரி நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடிய நல்லவர்கள் யாரையும் புண்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க நபிகள் நாயகத்தை தான் அதை பெற்றிருக்காங்க வரிசை வழி வழியா. அப்போ நல்ல மனிதர்கள் என்ன செய்யக்கூடாது, அவர்கள் மனநோக நம்ம என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. இப்ப எல்லாத்துக்கும் மேல நற்குணங்க. நபியே நீங்க நற்குணத்தின் மீது இருக்கிறீர் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அல்லாவே நற்குணம்னு புகழ்றாங்க, நபியை புகழ்றான். இதுக்கு மேல நீங்க மௌலூத் ஓத முடியுமா? ஒரு வார்த்தைக்குள்ள எல்லாம் அடங்கிட்டாங்க. நற்குணத்தின் மீது இருக்கிற நபியே இன்னக அலா ஹுல்கின் அலீம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இதுக்கு மேல என்னங்க மௌலூத் இருக்கு? நம்ம அவர் சொன்ன மாதிரி நம்மகிட்ட வார்த்தைகளே இல்லைங்க. ஹசான் இப்னு தாபி சொல்றாரு, என்ன வார்த்தையில நான் ஏழையா இருக்கேன், என்னுடைய வார்த்தைகள் எல்லாத்தையும் போட்டு போட்டாலும் உங்களுக்கு அது நிறைவாகாது. உங்களை நான் பாடுறதுனால நான் சிறப்பு அடைகிறேன்னு தவிர உங்களுக்கு இந்த சிறப்பு கூடிராதுங்கிறாரு. எவ்வளவு பெரிய தன்னடக்கங்க, எவ்வளவு பெரிய உயர்வு ரசூலுல்லாஹ்க்கு இருக்கு. ஆஹ் நேர்ல இப்ப நம்ம இப்ப ஓதுறது ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் எத்தி வைப்பான். ஏன்னா ரசூல்லாவை கண்ணியப்படுத்துறதெல்லாம் எத்தி வைப்பான். யார் யாரெல்லாம் அதுக்கு பொருள் செலவு செய்யறாங்களோ அதெல்லாம் அல்லாஹ் எத்தி மலக்குமார்கள் கொண்டு ரசூல்லாவுக்கு எத்தி வைப்பான். அல்லாஹ் அது பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஏன்னா ஆண்டுதோறும் அவன் செஞ்சு செஞ்சு கிராண்டா செஞ்சுக்கிட்டு இருக்கான் போக போக. ஏன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம அல்லாஹ் சொல்றோம் நபிகள் நாயகத்தோட குணத்தை பத்தி சொல்லுவோம். சொல்லும்போது நீர் கடின சுத்தம் உள்ளவராக இருந்தா மக்கள் உங்ககிட்ட நெருங்கியே இருக்க மாட்டாங்கல்ல. நபிகள் நாயகத்தை எல்லா மக்களும் தேனி மொச்ச மாதிரி மொச்சிருந்தாங்களே, ஏன்? நற்குணம். அப்போ ஒரு மனிதனுக்கு அடிப்படையான தேவை நற்குணம், எல்லோரையும் அனுசரிக்கிற பண்பு, இதெல்லாம் இருந்தா அந்த மனிதன் நபிகள் நாயகத்தை பின்பற்றி விட்டார். ஏன்னா அவர் சன்மார்க்க நெறியில் தன்னை இணைத்து கொண்டார் என்பது அப்போதுதான் உறுதியாகும். சரிமா நம்ம பேரை வச்சுக்கிட்டு ஏடா கூடமா நடந்துக்கிட்டு அடுத்தவன் சொத்தை அபகரிச்சுக்கிட்டு பொது சொத்துல கட்டடம் கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு ஆஹ் என்னது இதுல பணத்தை வாங்கிட்டு ஒத்த ஒருத்தருக்கு சார்பா தீர்ப்பு சொல்லிக்கிட்டு ஆஹ் இந்த மாதிரி எடுபுடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம இஸ்லாத்துல நான் இருக்கேன்னு சொன்னா என்னங்க அப்படி அர்த்தமாகும்? அது இஸ்லாமிய பண்பாடா? ஆஹ் அந்த மாதிரி அடாவடிகள் எல்லாம் நம்ம ஆட்கள் இறங்கிக்கிட்டு ஒரு பக்கமா சார்பு பண்ணிக்கிட்டு ஆஹ் அங்க கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கிறது, இங்க கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கிறது, ஆஹ் நீதமா இருக்க வேண்டாம். தப்பு உங்க தாய் தந்தையர் செஞ்சாலும் உங்க பெற்றோர்கள் செய்தாலும் தப்பு என்றால் தப்பு தான். என் மகள் பாத்திமா செய்தாலும் நான் கையை துண்டிப்பேன் ரசூல்லா சொன்னாங்கல்லங்க. அந்த நீதி நம்மள்ட்ட வரணும்ல. அப்பதான் நம்ம முஸ்லீமு. இல்லைன்னா பேர் தாங்கிய முஸ்லீம். ம் நம்ம சொல்லணும், நான் தான் பெரிய தௌஹீதுல இருக்கேன், நான் தான் பெரிய தப்லீக்ல இருக்கேன், நான் தான் பெரிய என்னது ஆஹ் மிகப்பெரிய ஞானத்துல இருக்கேன்னு சொல்லிக்கலாம். சொல்லி பிரயோஜனம் என்ன? நம்மள்ட்ட செயல்ல வரணும் இல்லையா? ஆஹ் அதனால இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். நபிகள் நாயகத்தின் இந்த பிறந்த நாள்ல நல்ல நாள்ல இதெல்லாம் பேசுறதுக்கு ஆஹ் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்பதை நான் இந்த நேரத்துல.